ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நியூஸ் பேப்பர் திறந்தாலே பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து முதியவர்கள் வரைக்கும் பாலியல் தொல்லை அதிகமாயிடுச்சு. அதனால் அதுக்கு ஒரு விழிப்புணர்வு பாட்டு. பாலியல் தொல்லை நாட்டுக்குள்ள நடக்குது பாரு, நான் என்ன சொல்ல. பாலியல் தொல்லை நாட்டுக்குள்ள நடக்குது பாரு, நான் என்ன சொல்ல. படிச்சு பாரு தினத்தந்தி பேப்பர் தானங்க, படிச்சு பாரு தினகரன் பேப்பர் தானங்க. குழந்தைகளே விழிப்புணர்வா இருக்க வேணுங்க. ஸ்கூல் படிக்கும் மாணவிக்கும் பாலியல் தொல்லை, காலேஜ் படிக்கும் மாணவிக்கும் பாலியல் தொல்லை. ஸ்கூல் படிக்கும் மாணவிக்கும் பாலியல் தொல்லை, காலேஜ் படிக்கும் மாணவிக்கும் பாலியல் தொல்லை. வேலைக்கு போகும் அக்காவுக்கும் பாலியல் தொல்லை, சும்மா இருக்கும் பாட்டிக்கும் தான் பாலியல் தொல்லை. இதை தடுக்க வேணுங்க கவர்மெண்ட் ஒடுக்க வேணுங்க, இதை தடுக்க வேணுங்க கவர்மெண்ட் ஒடுக்க வேணுங்க. இந்த குற்றத்துக்கு தூக்குல தான் போட வேணுங்க. பாலியல் தொல்லை நாட்டுக்குள்ள நடக்குது பாரு, நான் என்ன சொல்ல. படிச்சு பாரு தினத்தந்தி பேப்பர் தானங்க, குழந்தைகளே விழிப்புணர்வாய் இருக்க வேணுங்க.